தாரா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை ஆல் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடும் அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.
மகா கந்த சஷ்டி விரதம் ஆரம்பம். கந்த சஷ்டி என்று வருகிறது. எத்தனை நாள் இந்த விரதம் இருக்க வேண்டும்? பலன் என்ன? இதனுடைய சிறப்புகள் என்ன? மகா கந்த சஷ்டி பிரதம இருபத்தி ஒன்று ஆம் தேதி மாலை ஐந்து மணி நாற்பத்து ஒன்பது நிமிஷத்துக்கு துவங்கி இருபத்தி இரண்டு மாலை ஏழு மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் நமக்கு அமைந்திருக்கிறது. அதனால் இருபத்தி இரண்டு ஆம் தேதி காலைதான் நமக்கு மகா கந்த சஷ்டி ஆரம்பிக்கிறது. கந்த சஷ்டி விரதமானது மொத்தம் ஏழு நாட்கள். பல பேர் ஆறு நாள் என்று நினைப்பது தவறு. சூரனை சம்காரம் செய்வதோடு விரதத்தை நம் முடிக்கக்கூடாது. மறுநாள் வள்ளி தேவசேனை திருமணம் நடந்து ஆனந்தமாய் முருகர் ஆனந்தமாய் அருளும் நிலை வரும் வரை இவ்விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். அப்படி பூர்த்தி செய்யும் போதுதான் நூறு சதவீதம் பலன் நமக்கு கிடைக்கிறது. நாம் வேண்டுதல் அனைத்துமே கிடைக்கிறது. ஒரு அழகான அற்புதமான விரதம் சஷ்டி விரதம் இருந்தா கண்டிப்பா குழந்தை பிறக்கும். இது வெறும் குழந்தை பேற்றை மட்டும் தரக்கூடிய விரதம் மட்டுமில்லை, எல்லா வகையான நலன்களையும் முருகனிடத்திலிருந்து நாம் பெறக்கூடிய ஒரு விரதம். செல்வம் வேண்டும், நோய்கள் நீங்க வேண்டும், வேலை கிடைக்க வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும், சொந்த வீடு அமைய வேண்டும் என ஒவ்வொருவரின் வேண்டுதலும் ஒவ்வொரு வண்ணமாக இருப்பதால் அவரவர் வேண்டுதலை முருகனிடம் வைத்தால் கேட்டது கிடைக்கும் என்பது உண்மை. அனைத்து வகையான தேவைகளையும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புத சக்தி வாய்ந்த அருமையான விரத நாள் மகா கந்த சஷ்டி விரத நாள். இந்த மகா கந்த சஷ்டி விரதம் மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டியில் நாம் விரதம் இருக்க முடியாவிட்டால் கூட வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய இந்த மகா கந்த சஷ்டி விரதம் இருந்து வழிபாடு செய்தால் வேண்டியது கைகூடும். ஏழே நாட்கள் இருக்கக்கூடிய ஒரு அழகான விரதம்தான். விரதம் இருக்கக்கூடிய முறைகளை நாம் பார்ப்போம். நிறைய முறைகள் உள்ளன. உங்களுக்கு எந்த முறையில் இருக்க முடியுமோ அதை கடைபிடியுங்கள். முதலில் இரண்டு வேளை சாப்பிட்டு ஒரு வேளை விரதம் இருப்பது, அடுத்து ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு இரண்டு வேளை விரதம் இருப்பது, அடுத்து மூன்று வேளையுமே விரதம் இருப்பது, வெறும் தண்ணீர் மட்டும் குடித்துவிட்டு இருப்பது. இது மிகவும் கடுமையான விரதம். இதில் மற்றொரு முறையும் உள்ளது. சிலர் இதில் ஒரே ஒரு வேளை உப்பு இல்லாத உணவை எடுத்துக்கொள்ளுதல். அது பால் சாதம் இல்லை என்றால் தயிர் சாதம், உப்பு சேர்க்கக்கூடாது. இந்த ஏழு நாளிலும் ஒரு வேளையை மத்திய நேரத்தில் பால் சாதம் இல்லை என்றால் தயிர் சாதம், சிலர் வேக வைத்த பருப்பு சேர்த்து பருப்பு சாதம், அதிலும் உப்பு கிடையாது. சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கப்படும் சாதத்தையே அவர்கள் பூஜை முடித்த பின் சாப்பிடுவது. இன்னும் சிலர் எதுவுமே சாப்பிடாமல் வெறும் பழச்சாறு மட்டுமே அருந்திவிட்டு விரதம் இருப்பது. காலை, மதியம், இரவு என மூன்று வேளையும் வெறும் பழச்சாறு மட்டுமே குடித்து கொண்டு விரதம் இருப்பது. இன்னும் சிலர் இளநீ விரதம் அப்படி என்று ஒரு விரதம், வெறும் இளநீர் மட்டும் குடித்து விட்டிருப்பது. இது கடுமையான விரதம்.
பால் கிடையாது, பழம் கிடையாது, பழச்சாறு கிடையாது, எதுவுமே கிடையாது. இளநீர் மட்டுமே. இதைவிட மிக மிக கடுமையான விரதம் என்று ஒன்று உள்ளது, மிளகு விரதம். இந்த மிளகு விரதம் முதல் நாள் விரதம் ஆரம்பிக்கும் போது ஒரு மிளகு, மறுநாள் இரண்டு, அடுத்த நாள் மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு என ஏழு நாட்களும் ஒவ்வொன்றாக சேர்த்து ஏழாவது நாள் ஏழு மிளகோடு விரதத்தை பூர்த்தி செய்வது. இப்படி மிக கடுமையாக இருக்கக்கூடிய விரதம்தான் மிளகு விரதம். இன்னும் ஒரு சிலர் ஏழு நாளுமே மௌனமாக இருந்து மௌன விரதம் இருப்பார்கள். ஏழு நாளும் எதுவுமே பேசாமல், சஷ்டி ஆரம்பித்த நாளிலிருந்து ஏழாவது நாள் வரைக்கும் எதுவுமே பேசாமல் மிக கடுமையா மௌன விரதம் இருந்தால் இப்படியும் ஒரு முறை உண்டு. இப்படி ஒவ்வொரு விரதத்தையும் மேற்கொள்பவர்கள் மிளகு விரதம் எடுத்தால் வெறும் தண்ணீர் மட்டும்தான் குடிக்க வேண்டும். அதை தவிர ஃபாலோ, டியோ, காஃபியோ என எதுவுமே குடிக்கக்கூடாது. எந்த விரோதமாக இருந்தாலும் தண்ணீர் அதிகமாக குடிக்க வேண்டும். தண்ணீருக்கு எந்த தோஷமும் கிடையாது. காலை, மதியம், ராத்திரி என மூன்று வேளையும் தண்ணீர் குடிக்கலாம். தண்ணீருக்கு எந்த நேரமும் இல்லை, எப்பொழுது வேண்டுமானாலும் குடிக்கலாம். கந்த சஷ்டி மகா விரதத்தை பற்றி பார்த்துவிட்டோம். அவரவர்களுக்கு எந்த விரதம் இருக்க முடியுமோ அவ்விரதத்தை கடைபிடித்து உங்கள் வாழ்வில் நினைத்ததை முருகனின் அருளால் பெற்று மகிழ வேண்டும். கண்டிப்பாக அடுத்த சஷ்டிக்குள் அவை கிடைத்துவிடும் என்பதுதான் உண்மை.